அப்பா ஏடி பிரியாணி தங்கியா ஒரு வெத்தலை வாங்கி வச்சிருக்க கூடாதா?
ஆமா, நீங்க பிரியாணி இங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியல செய்யும். யாச்சி பிரியாணி அவர் கூட சண்டை போட்டிருந்தோம்லாச்சி, அந்த கதையை சொல்லுவேன் இருங்க, அவர் கிளம்பட்டும் சொல்லுங்க.
என்னடி நடந்து விடாது சின்ன முடிச்சது சொல்லி தொலை. எதுக்கு கிடந்து போன்ல ஒப்பாரிட்டு கிடந்த அவரை தூக்கி அங்கே போட்டுட்டு ஓடி வந்திருக்கேன். என்ன நடந்து போய்?
அது அவர் கிளம்பட்டாச்சி, அவரு என்ன துரோகம் பண்ண பார்த்துட்டாராச்சி. அதுக்குதான் அவர் கிளம்புன அப்புறம் நான் எல்லா கதையும் விளாவரியா சொல்லுவேன்.
யாருடி உன் மாப்பிள்ளையவா சொல்லிட்டு கிடந்த போன்ல? ஏடி யாருக்குனவே ஒரு பிள்ளைக்கு பின்னாடி தெரிஞ்சாமனு சொல்லிட்டு இருந்துச்சு அந்த பிள்ளையா? ஏடி அது சும்மா நாய் போச்சுல்ல, என்ன நடந்து சொல்லி தொலையாமட்டி.
பத்திராளி எடி எடி கொஞ்சம் உள்ள வா,
கொஞ்சம் இருங்க ஆச்சி, நான் வாரேன். இந்த வாரமுங்க
வா கொஞ்சம்.
வந்துட்டு தானே இருக்கு, கொஞ்சம் பொறுமையா தான் இரியுமே, நடந்து வராண்டாமா.
சொட்டை என்ன நேரத்து தெரியலையா? இங்க வெளில தூக்கி போட்டுட்டு வந்திருக்கேன். சவத்தை மனுஷனோடு கடந்து நான் படுக்க பாடு. எல்லார் வீட்டுல இதே பிரச்சனையா இருக்கு போல.
மெதுவா இந்த கிளவிட்ட எல்லா கதையும் சொல்லி என்னை கேவலப்படுத்தலான்னு நினைக்கா. உண்மை கதையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணுக்காவாததை புடிச்சு வச்சுக்கிட்டு இவ பண்ணுக அளப்பற இருக்க, அது ஊர் முழுக்க கொட்டடிக்கிட்டு சொல்லதுக்கு என்னத்தை தான் பண்ணிட்டு இருக்காள். அந்த காலில் இருந்து கிச்சன் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்கா உருண்டு உருண்டு.
எதுக்கு கூப்பிட்டிய?
ஏட்டி நீ இந்த கிளவிட்ட என்ன கதை சொல்லிட்டு இருக்க?
நான் ஒரு கதையும் சொல்லலையே. ஏன் உங்களுக்கு குத்துதோ? நீர் அவ கூட கிடந்து போட்டா பிடிச்சது தப்பு கிடையாது. என்ன என்ன கதை சொல்லுதுன்னு கேக்குதீரோ?
சத்தம் போடாத டி. ஏட்டி நான் இங்க பாரு, இந்த போட்டா பிடிச்ச கீட்டா பிடிச்ச சும்மா நான் போட்டாவும் பிடிக்கல. நான் எனக்கு செழிப்பு எடுக்கும்போது அவ வந்துட்டா, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஊரு பூரா சொல்லாத. இந்த ஆச்சிட்டு சொன்னேன்னா அவ ஊர்ல எல்லாட்டையும் சொல்லுவவ, ராசமலை எவளையோ போட்டா எடுத்தான் போட்டா எடுத்தான்னு. கேவலப்படுத்தாத டி. சொன்னா கேளுட்டி, உன் மாப்பிள்ளை தானட்டினா, உனக்கு கெட்டுனவன் தானட்டினா.
கெட்டு நேரம், அந்த கெட்டு நேரம் வச்சனால தான் இவ்வளவு பாடுபட்டு கிடக்கு. கெட்டு நேரம் கெட்டு அன்னைக்கே இருந்திருந்தோம்னா இன்னைக்கு இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காதுல்ல. நீர் அவ கூடயே போட்டா பிடிக்கிறத பார்த்து நான் கை தட்டக்கூடிய நிலைமை வந்திருக்காதுல்ல.
ஏ பைத்தியாரி சொல்லுகிறதையே சொல்லிட்டு கிடக்கேட்டி. இந்த போன எங்க இந்த போட்டா ஒழுங்காவும் வரல, யாமட்டி இப்படி பண்ணுத? அவ குறுக்க வந்த நான் என்னட்டி செய்வேன்?
இப்போ உங்களுக்கு போட்டா புடிச்சது தப்பு தெரியல, அந்த போட்டா ஒழுங்கா வரலங்க தான் தப்பு, அப்படிதானே?
ஷோ முருகா, எதுக்கு என்னை போட்டு இப்படி படுத்துத? இங்க பாரு, உனக்கு பிரியாணி வாங்கி தந்து சண்டையை சமாதானம் பண்ணி இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கேன். மறுபடியும் நீ சண்டை போடுக மாதிரி வாரியா வாரியா சொல்லு.
பிரியாணி சொன்ன மாதிரி வாங்கி தந்தேரு. பட்டு புடவை எங்க? காஞ்சிபுரம் திருப்பி வாங்கி தரேன்னு எங்க?
ப- ப- பட்டு போட சாயங்காலம் சாயங்காலம் கடைக்கு போவோம். சாயங்காலம் போவோம். அம்மா போவோம் முட்டி சாயங்காலம் கூட்டிட்டு போய் தொலையேன். இது கிளவிட்ட ஒரு வார்த்தை வெளியே வரக்கூடாது, சரியா? என்னை கேவலப்படுத்தாம இருக்கணும், சரியா?
அப்படியா? சாயங்காலம் கூட்டிட்டு போவேரா? சுப்புலட்சுமி கூட்டிட்டு போவேரா, ராஜலட்சுமி கூட்டிட்டு போவேரா? ஒரு புடவை பார்த்து வச்சிருக்கேன், அது வாங்கி தருவேரா? கொஞ்சம் விலை கூடுதலா இருக்கும்.
எல்லாம் ஊருக்கு முன்னாடி போட்டு வச்சுக்கிட்டு தான் ஆ? சண்டையை இழுத்து எப்படி வாங்கலான் இருக்க.
பிள்ளைக்கு கல்யாணம் வருவல்ல, காலையில ரெண்டு, மத்தியானம் நாலு, சாயங்காலம் ஆறுன்னு மாத்தாண்டாமா? வாங்கி தருவேல எப்படி?
நீ யார்கிட்ட எந்த பாடு சொல்லவும் கூடாது, எவள்கிட்டையும் கேட்கவும் கூடாது. இந்த விஷயம் இப்போத்தோடி முக புதைச்சி கெட்டிடணும். இது வெளியே வேற ஏதாவது வந்துவன்னு வை, அதுக்கப்புறம் உனக்கு ஒன்று வாங்கி தர மாட்டேன்.
ஒண்ணு வராதுங்க. அப்ப இன்னைக்கு சாயங்காலம் கூட்டிட்டு போவேரா? சரி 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 சரி, நீ போ, வெளியே போறதுதானே கூப்பிட்டு போவோம் போவோம். ஒரு விஷயம் வெளியே வராது, சரியா?
சவத்தை எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியது இருக்குது.
ஐயோ சாலி, அவரு தப்பு பண்ணினாரு, அதனால பட்டு புடவை வாங்கி தந்தாரு. யாராவது என்ன மாதிரி பொம்பளை இந்த உலகத்திலே கிடையாதுன்னு கீழே கமாண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் இருக்குது. தப்பு பண்ணனா தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். வாங்கி தரட்டும். யாரும் என்ன வச்சு அசிங்க அசிங்கமா கீழே இது பண்ணிடாதே சொல்லியாச்சு.
ஆமாட்டி, எடி வீட்டுக்கிட்ட இல்லாட்டி கொண்டு இழுத்து கொண்டு போட்டேன். எந்திரிச்சு போயிட்டாரா? சவ நான் இழுக்க இழுக்க எங்கிட்டவே முடியலன்னு படிச்சு கிடந்தாருட்டி. கீழே மாமனை கொண்டு இழுத்துருக்கேன். இப்ப எப்படி எந்திரிச்சு நடந்தங்க போனாரு? கடக்கட்டு எங்கனையும் போய் கடக்கட்டு, நாய்க்க குதிரை வாங்கி கட்டி வாங்கி கிடக்கட்டு. சரிடி, பத்து நாள் வீட்டில் தான் இருக்கேன். வாரியா? இன்னைக்கு வாரேன்னா வா, நாங்கள் அங்கே வெளியில வரலன்னு பேசிட்டு இருக்கோம். ம், சரி வை வை வச்சுக்கோல. எட்டி அவரை ஒரு கண்ணு வச்சு கொட்டி எங்கனையும் போய் தொலைஞ்சிடாம. ஆ, வை வை. ஏல என்னல ஏதோ ஒரு புள்ளனோ பொண்டாட்டி ஆரம்பிச்சா எவால என்ன கதை?
ஒரு கதையும் இல்லை, அவ எனத்தையும் சொல்லிட்டு கிடப்பா.
சரி போறத பாரு. சரி போ போ, பொண்டாட்டி தான் வந்து சொல்ல தானே போறா போ.
அழகிய லைலா லலலலலா, இவளது ஸ்டைலா லலலலலா, சந்தன மயிலா லலலலலா, மன்மத குயிலா லலலலலா.
அந்த புறக்கு மகாராணி வா வா. சி எடி கதையை சொல்லிட்டு பாடிட்டு வர.
தாத்தா தாத்தா ஓரமா இருக்கு. அந்த ஆச்சி வேற இழுத்து வீட்டுக்கிட்ட போட சொல்லு தவளை. ஏ தாத்தா, உங்களுக்கு இது தேவையா போய் மனுஷா? தாத்தா எந்த பேரும் எந்திக்க மாட்டேரா? ஏ பிச்சைக்காரி ஓ ஓ ஓ பிச்சைக்காரி ஓ ஓ ஓ தட்டில் எத்தனை சில்லறை சொல்லிவிடு, ஏ, எண்ணிக்கை குறையாமல் எல்லா சில்லறை எனக்கே தந்து விடு. ஓ ஓ தாத்தா உங்களுக்கு ரொம்ப கூடி போச்சு, இருங்க ஆச்சிட்டு சொல்லி கொடுக்க.
என்னடி அவரை தூக்கி வீட்டுல போட்டியா?
யாச்சி நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டுட்டு வீட்டுல கொண்டு போடலன்னா என்ன பார்த்து பிச்சைக்காரி பிச்சைக்காரி பாட்டு பாடுதாராச்சி தாத்தா. இங்க பாருங்க, உங்க பேருக்கு மதிச்சு தானே கொண்டு இழுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மாதிரி பட்டு பாட்டெல்லாம் பண்ணாலும் தூக்கி அங்கனே போட்டுட்டு போயிருவேன்.
என்னாச்சு?
பாட்டு வடிச்சு கிடக்காரா சவத்தா. உன்னிகிருஷ்ணனுக்கு ஒண்ணு விட்ட மர்மம் நடப்பாட்டி இருக்கு. ஏட்டி ஏட்டி அப்படி சொல்லாட்டி எங்கனையும் போய் எவனை பிடிச்சி இழுத்து பணத்தை எடுத்து உருவி விட்டுருவான்னு வாட்டி கிட்டினி கிட்டினி எடுத்துட்டான்னு ஒன்றும் செய்ய முடியாது. சும்மாவே அவரை வச்சு பார்க்க முடியல. கொஞ்சம் அப்படி ஆச்சி காண்டிட்டு இரு நான் வாரேன். எட்டி பார்த்து வாட்டி இவர் இப்ப நான் கொண்டு வீட்டுல கொண்டு பாட்டு மருமகன் உயிரை எடுத்து கிடக்காரு. வைக்கிட்டு நான் வாரேன்.
சீக்கிரம் வாங்க ஆச்சி, ரொம்ப நேரம் என்னால இது இப்படி பண்ண முடியாது. எவ்வளவு நேரம் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு.
வைக்கி வைக்கி நான் வாரேன். எம்மா சவத்தை என்ன பாடுபடுத்துக்காரு தெரிய மாட்டி. இப்ப நாட்டி வீட்டுல கொண்டு போட்டுட்டு வந்திருக்கேன். மரம் பெருமா வீட்டுக்கிட்ட போய் கிடக்காரான். இவருக்கு திமிரு தானே. எங்க சவத்தை வாயில ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன். எங்க எழுவட்ட பையன் கூட்டிட்டு போய் இப்படி ஊச்சு ஊச்சு அணைச்சிட்டு போடுதானே தெரியல. எரிச்சலா இருக்கு. ஆமா உனக்கு என்னடி பிரச்சனை? அழுதுகிட்டு போன மாப்பிள்ள போனேன்னு சொல்லுவேன்னு வாயவே திறக்க மாட்டேங்க.
அது ஒண்ணு சும்மா ஆச்சி.
ஏடி ஒண்ணு இல்லாதது கட்டி போன போட்டு வா வான்னு நீ இழுச்ச அவர் அப்பமே வீட்டுல படுக்க வச்சிருப்ப மட்டுக்கோ. நீ கூப்பிட்டு அவசரத்துல ஓடி வந்த. நீ உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுக்கும் ஆவாது. சரி வா போவோம்.
ஏச்சி கோவப்படாதே, அது ஒரு விஷயம் உண்டு. ஆனா நான் அதுக்கு இப்ப சொல்ல மாட்டேன், பொறவு சொல்லுது என்ன?
வாட்டி நீயும் ஒண்ணுக்கு ஆகாத கதையும் வா வா.
ஏ தாத்தா தாத்தா நான் கோவப்படக்கூடாதுன்னு பார்க்க ஆளு வயசான ஆளாங்கும் பிடிச்சி கறக்கறன்னு என்னால இழுத்துட்டு போக முடியும். சொல்லுகிறத கேளுங்க, லேசா கையை மட்டும் பிடிச்சி எந்திங்க நான் கூட்டிட்டு போயிருந்தேன். இப்படி கிடக்குது நல்லாவா இருக்கு வச்சு. எதுக்குதான் இப்படி கடந்து குடிச்சுக்கிட்டு இப்படி கிடக்கேனோ? நல்ல மனுஷனா இருக்குன்னு நினைக்க மாட்டேல தாத்தா.
வள்ளி, ஏடி வள்ளி,
எப்ப வந்துட்டாளா ஏக்கா கீதா கவலை இவர் ஒரு கை பிடிக்கா.
என்னாச்சு வள்ளி? தாத்தா ஏன் இப்படி கிடக்காரு?
ம் தாத்தா ஒலிம்பிக் விளையாடி சேச்சி களைப்புல படுத்து கிடக்காரு. ஏக்கா எவனோ கூட்டிட்டு போய் நல்லா ஊத்திக்கிட்டு வந்து கிடக்காருக்கா. இழுக்க இழுக்க வர மாட்டுக்காரு. ஆச்சி இழுத்து வீட்டுல கொண்டு போடி நான் வாரேன்னு சொன்னாவக்கா.
அப்படியா வள்ளி? சரி வா புடிப்போம்.
இந்த ஆச்சி வாரேன்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆக்குதாவ. ஏ தாத்தா எந்த பேல இல்லை நாங்க பிடிச்சி இழுத்துட்டு போட்டுமா? ஏ தங்கச்சி வள்ளி இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏனே இவர் ஊத்திக்கிட்டு வந்து கிடக்காருனே. இந்த ஆச்சி கொஞ்ச நேரம் பாத்துக்கிட்ட சொன்னாவே அதான். ஏ ஆத்தி கீதா ஆ ஆ சரி சரி நான் கிளம்புதே கிளம்புதே பாத்துக்கிடுங்கோ.
என்ன நில்லுங்க அண்ணே, ஒரு நிமிஷம். ராசமலண்ணே.
என்னம்மா யாராவது பத்துக்கோ கொஞ்சம் வழிய விடா. அவ வேற கண்டுறக்கூடாது. யாராவது கொஞ்சம் வழி கூட எனக்கு வேலைக்கு போகணும்.
என் மாப்பிள்ளை மாதிரி ஒரு தங்கமான ஆளே கிடையாதாச்சி. எவ்வளவு நல்ல மனுஷர் தெரியுமா? ஊனு ஒரு சண்டை போட்ட உடனே அவர் என்னெல்லாம் வாங்கி தராரு தெரியுமா? கொடுத்து வச்சிருக்கணும். நான் தான் சும்மா சும்மா அவர்கிட்ட கிடந்து சண்டை போட்டுட்டே இருக்கேன் ஆச்சி. பாவம் அவரு.
கொஞ்சம் முன்னாடி தான் ஜீமையை விட்டவன் எவ கூடயா பேசிட்டு இருக்கான்னு எனக்கு போன்ல சொன்னேன். என்ன கதைன்னு வீட்டுல வந்து கேட்ட உடனே கதையை மாத்தியா. இப்ப மாப்பிள்ளை தான் உலகத்திலேயே பெரியவன்னு சொல்லிட்டு கிடக்கா. சவத்தை அண்ணன் நிக்கா பாரு. இல்ல அண்ணா கிடக்கல ஓடியா ஓடியா.
அப்படி இல்லாச்சி, அவர் நல்ல மனுஷன். போங்க போங்க, போய் தாத்தா தூக்குங்க.
எப்ப அனுப்புவியனே? உங்க நம்பர் என்கிட்ட இல்ல. வாட்ஸ்அப்ல பத்திராளிய கேட்டு சொல்லி அனுப்புவேலா?
எம்மா தங்கச்சி போட்டெல்லாம் அழிச்சாச்சு, தள்ளு நீ மேல.
ஏடி யாவாய்
இல்ல அண்ணே.
ஐயோ பத்திராளி.
ஏக்கா, அண்ணன்ட்ட போட்டா கேட்டேன்க்கா, தர மாட்டேங்கவ.
கடற்கரை கீழே வா, இவரை கொஞ்சம் புட்டி மண்டை பிடிச்சி தூக்கு, கீழே வா.
இந்த வாரேன் ஆச்சி.
பத்து என்னட்டி பேசாம இருக்க? ஏட்டி எனக்கு சத்தியமா தெரியாதுட்டி, நான் இந்த வழியா வந்த மட்டி அதுவும் வண்டி அனுப்பாட்டி அவத மட்டி பேசுனா.
வீட்டுல அவ கூட போட்டா எடுத்துக்கிறீங்க, அவ்வளவு போராட்டம் நடந்தது. நீ பிரியாணி வாங்கி தரதுக்கும் பட்டு புடவை வாங்கி தரதுக்கும் மயங்கிருவேன்னு நினைச்சேன் என்ன நீ? உங்களுக்கு நான் சோறு ஊட்டுனதெல்லாம் சீ, நீர் ஒரு மனுஷனவை வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
ஏடி வஜ்ராளி இங்க வாட்டி, அங்க என்னட்டி அவன்கிட்ட கொஞ்சிக்கிட்டு கிடக்கா?
கொஞ்சம் கிடக்கணும் நில்லுங்க ஆச்சி.
பத்து பத்து வாயை திறக்காதுட்டி, கேவலப்படுத்தாதுட்டி. ஏட்டி கொஞ்சம் சும்மா இருட்டி.
சும்மா இருக்கேன் நான் சும்மா. அடி வயிறெல்லாம் அங்க எரிஞ்சிட்டு கிடக்குது. வாயை கிளறி வெப்பரானத்தை எடுக்காதியோ. மரியாதைக்கு இங்கிருந்து கிளம்பிரும். வீட்டு பக்கம் நீர் வார இன்னைக்கு கொலவாதத்தை நடத்துங்க.
பத்து அப்படி சொல்லாதுட்டி, சாயங்காலம் கடைக்கு போகணும் இல்லாட்டி இருந்தோம்.
கடைக்கு நீர் வாங்கி தர ஒன்னரை சேலைக்கு நான் அளந்து தெரிய நினைச்சிட்டு கிடக்கிறா. மரியாதைக்கு கிளம்பும். என்ன மறக்காம அனுப்பிடுங்க.
போமா எங்க போற மாரியத்தை என் மேல வந்து ஏறாத்தாமனு எவ இவா?
இந்த கீதாவெல்லாம் நம்பி நம்ம பேசுனது மொத தப்பு.
ஏடி வஜ்ராளி வந்து தூக்குட்டி.
படையலா போடுது ஆளுக்கு இப்படி உட்கார்ந்துருக்குதே, எந்திரிச்சு தூக்குங்க இவர.
ஏடி இவ எங்க போறா?
நான் போறேன் ஆச்சி வீட்டுக்கு.
இவ என்னட்டி நேரத்துக்கு நேரத்தை ஒரு மாதிரி கிரியா வாங்கி வர தூக்கி வீட்டுல போடன்னு வந்துக்கிட்டு இவ போக்குல போறா. சவத்து மாதிரி யாவாய் ஏன் நீர் எங்க பேர வாயில அடிச்சு ஊத்தி விட்டு கொண்டுடவா.